கடவுள் தனியாக தூக்கும் போல இருக்கு. இதில் சமைக்கிறவங்க நல்லா தான் இருக்கு போல இருக்கா? ஆ ஆ சந்தோஷமா இருக்கும், சந்தோஷமா இருக்கு.
நல்லா சந்தோஷமாக இருக்குது.
என்ன சார்
வீடு கட்டுறதுக்கு நிறைய சந்தோஷமா இருக்குது. இதை விட்ட சந்தோஷமே இல்லை.
உண்மையாவோ? அப்படி அப்பாக்கெல்லாம் நின்று எல்லாம் வேலை செய்வோம் நம்ம எல்லாரும். அண்ணாக்கெல்லாம் நின்று செய்வாங்களோ வேலை? ஒன்றரையா?
வீடு கட்டுறது எவ்வளோ நாளும் இருந்துட்டு இப்படி ஒரு வீடு இருந்தாலும் கட்டியிருக்கணும்னு ஆசை, அதுக்கு கிடைச்சிருதுன்னு சந்தோஷமாக இருக்குது.
சரி, அதான் சந்தோஷம். ஏன் கண் கலங்குது போல இருக்கு சாதுவா. அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு முப்பது சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற அதில் இருக்கிற அதில் இருக்கிற ஹாய் ஹாய் வாஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன்.
நான் வினோஸ்
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து நிற்கிறோம்டா, புத்தூர் கிளமதிக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு யாட் உண்டு, ஸ்ரீ சீரடி சாய்பாபா அந்த யாட்டுக்கு வந்து நிற்கிறோம். அது மேலே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். உண்மைக்கு நேற்று இல்லை முந்தினத்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம். இப்படி ஒரு ஆட்டுக்கொடையிலுக்கு வாழ்கிற ஒரு குடும்பத்துக்கு வந்து நாங்கள் வீடு ஒன்று கட்டி கொடுக்குறோம். வந்து உண்மையிலேயே பெரிய அளவில் இல்லாட்டியும் ஒரு சிறிய அளவில், அதாவது நான் சொன்னேன் வெயில் மழைக்கு வந்து பாதுகாப்பான ஒரு வீடு மாதிரி வந்து செட்டப்பில் வந்து நாங்கள் செய்து கொடுக்குறோம். உண்மையிலேயே அதுக்கு தான் வந்து சாமான் வேண்டதுக்கு வந்து நாங்கள் எல்லாம் சாமான்லாம் வேண்டியெல்லாம் ஏற்றி போயாச்சு. நாங்கள் இப்போ இன்ட்ரோ கொடுக்குறோம். என்ன இன்ட்ரோ கொடுக்குறோம்.
இன்ட்ரோ கொடுக்குறோம்.
என்ன நீங்களே ஏன் வந்து நீங்கள்
ஓ நான் வீடியோ எடுக்க தெரியும் இல்லைனடியா துணை துணைக்கு வந்திருக்கிறேன்.
எடுக்க அவசரம் இல்லை. அப்போ இந்த ஐயா கூட்டிக்கொண்டு வந்து நிற்கிறோம். ஆ துணைக்கு வந்து நிற்கிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து நாங்கள் எல்லாம் சாமான்லாம் ஏற்றியாச்சு. ஓகே, ஏன்னா அதுக்கு முதல் வந்தங்கட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வரணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.
பெஸ்ட் டைமாக நாங்கள் விடுதலை விடுற காய்க்கிறோம் என்ன அப்படி முன்கட்டம் என்ன.
ஓ
ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா தூண் வந்து ஒன்று ஏற்றியாச்சு, மற்றது ஏற்ற போகிறாங்க. அங்கே இருக்கிறான், நான் ஏற்றுறது அங்கே இருக்கிறான். கடவுள் வேலையை காட்டுங்க.
கொஞ்சம் தள்ளி விடுங்க.
நல்லா வெயிட்டான தூண் போல இருக்குண்ணே, சரியான வெயிட். கொஞ்சம் கிளப்பிட்டு தூக்கலாம் போல இருக்கு ஒரு பக்கம்.
கீழே கை வச்சிடாதீங்க, கீழே புறா போட.
கடவுள் தனியாக தூக்கும் போல இருக்கு. என்ன அதுதான், ஆ அதுதான்.
மரம் பேக்கிற ஈஸி போல் இருக்கு. நான் அந்த உருட்டி கொண்டு உருண்டு கொண்டு போவோம் அப்படியே.
ஆ
கட்டி எடுக்கணும். ஒரு ஆள் ஏறுங்க.
இல்லை, மற்றது
அதான் சொன்னேன், ஒரு ஆள் ஏறுங்க.
ம் ம்
அது இருக்கும்.
ஒரு கட்டி எடுத்துட்டு வாங்க. ரெண்டு கட்டையும் இருக்கும்.
ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னும் சாமான்லாம் எல்லாம் பறிச்சது வந்து காட்டிப்போம் கொஞ்சம் கட்டம். என்னமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பறிச்சுட்டு தான் நாங்கள் வந்து காசு கொடுக்க போனது. அப்போ நிற்கல. அப்போ நாங்கள் திருப்பி இருக்கா சல்லியல் மண்ணெல்லாம் பறித்து கொண்டு இருக்கிறோம், ஏற்றி கொண்டு நிற்கிறோம். அங்கேயுமே நாங்கள் போகணும். ஃபஸ்ட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து தூணெல்லாம் பறிச்சாச்சு. நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்கோம். ஓகே, வீட்டை பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே என்னென்னு சொல்கிறது, வீடு இருந்த நிலைக்கு எல்லாம் பிடுங்கியாச்சு. அது சமயம் வந்து இவங்கள்ட்ட கிச்சன் வந்து இப்போ இதுதானே, கொஞ்ச நாளைக்கு வெயிட் பண்ணுங்க. என்ன செய்யறது? ஆ இதில் சமைக்கிறவங்க நல்லா தான் இருக்குது போல இருக்கா? ஆ வெயிலாக இருக்கு என்ன?
ஒரே வெயிலாக இருக்கு. ம்.
ஓகே, பிரச்சனை இல்லை. இது வந்து அவங்க சமைக்கிற மாதிரி ஒரு சும்மா செட்டப்பாக வந்து வச்சுக்கிறாங்க. மூன்று கல் வச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தூண் வந்து பறிச்சாச்சு. எத்தனை? மூன்று நாலு அஞ்சு தூண் பறிச்சாச்சு. ஒசா இருக்கா? வாங்க இருக்கா அண்ணன் அண்ணன். ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் சும்மா எல்லாம் எல்லாமே உடைச்சாச்சு. தகரங்கள்லேருந்து எல்லாம் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்டு கொண்டு நிற்கிறோம். எப்படி இருக்கலாம் பறிச்சாச்சு?
பிரச்சனை இல்லை, எல்லாரும் சந்தோஷமாக இருக்குது.
ஆ சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்குது. என்ன சல்லி மண்ணவள் பறிக்கலையே?
இல்லை எனி மாதிரி.
என்னமே தான் பறிக்கிறேன். நான் நான் சொன்னவங்களானா உங்களுக்கு பறிப்பாங்க போல, கொண்டு வருவாங்க போல இருக்கு.
ஓ கொண்டு வருவாங்க சொல்லிட்டு நாங்கள் இப்போ கொண்டு வருவாங்க.
நான் அப்படியே நான் அங்கேயும் இருக்கா போகணும் இருக்கா?
இப்போ மண் தூண் பறிச்சிட்டு போகிறாங்க, சல்லி மண்ணும் கொண்டு வருவாங்க.
ஆ ஆ ஓகே, நாங்கள் வந்து இதெல்லாம் அப்படி தூண் எல்லாம் நாங்கள் மேசனை கொண்டாந்து செய்த நாங்கள் செயற்பாடெல்லாம் செய்த நாங்கள் அண்ணன் ஓகே தானே?
இப்போ இல்லை நல்லா இருக்கு, பிரச்சனை இல்லை, நல்லா இருக்கு.
என்ன பிரச்சனை இல்லை அண்ணா, எல்லாம் வேணாம். ம் ம் ஓகே, அக்கா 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 வாங்க. என்ன வெக்கப்படுறீங்க?
இல்லையாண்ணா, என்ன பக்கம்
ஆ எப்படி இருக்கலாம்? தூணுவல் எல்லாம் பறிச்சு கிடக்குது, என்னத்துக்காண்டி?
வீடு கட்டுறதுக்கா நிறைய சந்தோஷமா இருக்குது. உதவிட்ட சந்தோஷமே இல்லை, உண்மையாக தான்.
உண்மையாவோ? ஆ நேற்று அப்போ எங்கே எல்லாம்?
வெளியில் படுத்துட்டாங்க, மழை வெறும் முழும்பி இருந்தேன் நாங்கள்.
ஆ ஆ
விடிய மழை வந்துடுது, எல்லோரும் முழும்பி தான் இருந்தாங்க.
ஏ அந்த வீட்டை இருக்கிறேன்னு சொன்னீங்க, பிறகு என்ன போகிறா இல்லை?
மகள் போகிறா இல்லை அம்மா. ஏன்னு கேட்டால் அம்மா இவ்வளோ வருஷம் இருந்து ஒரு தட்ட வீட்டையும் விடையிலையா, மினி வீடு பிடிங்கணுன்னு விட போகிறீங்களோண்டு.
ஆ இதில் என்ன இருக்குக்கா, வீடு தானே. இப்போ நாங்கள் சும்மா போய் இருக்கையில் தானே வீடு செய்கிறபடியே தானே இருக்கிறோம்.
ம்.
ஆ அப்படின்னு ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். இப்போ இன்றைக்கு நாங்கள் எப்படியும் தூண் வந்து அந்த அண்ணா சொன்ன தூண் நிறுத்திடுவோம். அடுத்த கட்டம் இந்த பச்சையாக தானே இருக்கும். இப்போ அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் கோப்பி வேலையில் வந்து செய்திருக்கணும்.
ஆமாம்.
அப்படி ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ளே உங்களுக்கு ஏற்ற வீடு வந்து சரியாக வரும். என்ன ஓகே தானே?
ம்.
சந்தோஷம் தானே?
ஆமாம், நிறைய சந்தோஷம்.
சந்தோஷமா?
உதவிட்ட சந்தோஷம் இல்லை எங்களுக்கு.
சரி. ஆ தங்கச்சி கேட்போம். தங்கச்சி வாங்க இருக்கா. தங்கச்சிக்கு எப்படி இருக்கு? இல்லை சாமான்லாம் பறிச்சு கிடக்குது, உங்களோட ரியாக்ஷன் சொல்லுங்க அப்போ எப்படி இருக்குது? ஆ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
அப்படி அப்பாக்கள்லாம் நின்று எல்லாம் வேலை செய்வி நம்ம எல்லாரும்?
ஓ ஓ அண்ணா.
அண்ணாக்கள்லாம் நின்று செய்வாங்களா வேலை? ஆ ஆ ஓகே. அதே நேற்று தூ தூங்க போயில்லையா அவங்க?
நான் போக விருப்பம் இல்லை.
ஏன்
இல்லை, எவ்வளோ நாளும் அம்மால இருந்து நான் திருப்பி என்ன நாட்டியம் விட்ட போய் படுக்கிறேன்னு போகல.
போயில்லை? ஆ ஓகே, நல்ல பிள்ளையை தான் வளர்த்துருக்கிறேன். கஷ்டம்னாலும் வந்து நல்ல வடிவாக கதைக்கிறேன், நான் பிரச்சனை இல்லை. ஓகே, நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அவங்கள வந்து இந்த இதெல்லாம் நாளாக ஓகே சரியா பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா வேலையை வந்து தீவிரமாக வந்து நடக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து பஸ்ஸா யாரா ரெண்டு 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 பேராக விட்டுருக்கீள் போல. ஏன்னா ஒரு கிடங்குன்றாங்க. எத்தனை அடி கிட கிடங்கு இது?
ஒன்றை ஒன்றரை.
ஒன்றரையா? ஆ ஆ ஆ தம்பி கொஞ்சம் வேலை செய்வான் தெரியுமோ? உன் என்ன நல்ல சாமான் தான் வச்சுக்கிறேன். என்னடா இதப்பா? ஆ இதெல்லாம் கிடங்குன்ற மேசந்தான் வந்து இதெல்லாம் அப்படி அடிச்சு விட்டது. இங்கெல்லாம் என்ன கிச்சன் பேரம் என்னண்ணா? இதெல்லாம் நான் கிச்சன் பேரம் என்ன? ஆ அங்கால கிச்சன், இதில் வந்து ஒரு அறை மாதிரி. ஆ இங்கே ஒரு கிச்சன் ஒரு கொஞ்சம் அமைப்பாக இருக்கும், பார்க்கவே வந்து வடிவாக இருக்கும். அதுக்கிட்ட மாதிரி தான் நான் செய்யும். உண்மையிலே இதுக்குள்ளே கேட்டதுக்குள்ளே ஒரு ப நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டிருப்பேன். அண்ணா வந்து ஓகே என்று சொல்லிச்சு. நம்ம இந்த மேசன் அன்றைக்கு டொய்லெட் வேலைக்குமே வந்து கொஞ்சம் பிரச்சனை வந்து வந்துச்சு, வேலையை கொஞ்சம் டிலே ஆகினது. அப்போ இது வந்து பிரச்சனை இல்லை. அந்த வீட்டுக்கார அண்ணா கூட கதைச்சிருந்தார், அண்ணா நல்லா வேலை செய்வாருண்டு. ஆளை எங்களுக்கு இவருக்கு தான் பேர் வந்து கடவுள். கடவுள் எப்படி ஆள் மேசன் வேலை செய்வார்? சும்மா சொல்லுங்கடா, என்ன ஓடுறீங்க, என்னடா இது கடவுளோடு ஏன் வராத முடியாது. ஆள் எப்படி மேசன் எப்படி என்ன மாதிரி வேலை ஆள் நெருப்பு ஆள் ஆள் செய்யும் என்ன ஆளே இப்போ வேறு வேறு வேலைகளுக்கு பிடிக்கலாம் நாங்கள், அப்படி தானே?
ஓ செய்யும், வேலை செய்யக்கூடிய ஆள் தான். நான் முடிச்சு தரேன் உங்களுக்கு குயிக்கு. ஓ நீங்கள் பிடிக்கலாமோ? அவர்கிட்ட நம்பரை சொல்ற பண்ணி வச்சுருந்தீங்கன்னா முடிச்சு விட்டாங்க.
ஆ ஆ சரி. இல்லை ஆள் நீங்கள் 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 வேலையை பாருங்க, நீங்கள் வேறு வேலை செய்யுங்க, பிரச்சனை இல்லை. நாங்கள பார்த்தீங்கன்னா கிடங்குலாம் கிண்டுறாமா? இல்லை வேணாம் வேணாம் வேணாம். ஆள் கிடங்குன்றதான் ஆள் சரியா தான்.
நீங்கள் சாப்பிடுங்க, நாங்கள்
ஆளை பஸ்ஸா போய் சாப்பிடுங்க நீங்கள். ம்
மாலை அதான் சாப்பிட விடுங்க.
இந்த தூண்லாம் பிரட்டா தானே வேணும் என்ன?
ம் அது ரெடி எடுக்க தான் பண்ணுங்க.
ஆ ஆ அதுக்குள்ளே கிடங்கும் கண்டிட்டாங்க தெரியுமா? அம்மான வேலைன்னா வேலை தான் போல இருக்கு சத்தியமாக. ஒரு நாளைக்குள்ளே வீடு கட்டிட்டு போல இருக்கா? அக்கன வேலையை பார்க்க ஒரு நாளைக்குள்ளே வீடு கட்டிடணும் போல இருக்கா? ஆனால் உண்மையிலேயே அண்ணாண்ட முகத்தில் முதல் எடுத்ததுக்கும் இப்போ எடுத்ததுக்கும் சரியான ஒரு வித்தியாசம் இருக்குது.
ஆமாம், எவ்வளோ இருக்கும். என்ன மாதிரி சந்தோஷமாக இருக்குது வீடு கட்டுறேன்.
என்னதுக்காண்டி முகத்தில் சந்தோஷம். ஆனால் உண்மையிலேயே உங்களோட முகத்தை பார்க்க எனக்கு தெரியுது, அவ்வளோ ஆள் முதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓ வீடு கட்டுறேன் இவ்வளோ நாளும் இருந்துட்டு இப்படியே வீடு இருந்தாலும் கட்டியிருக்கணும்னு ஆசை, அதுக்கு கிடைச்சிருதுன்னு சந்தோஷமாக இருக்குது.
என்னத்துக்காண்டி அந்த வித்தியாசம்? இல்லை அவ்வளோ சந்தோஷம். ஏன் கண் கலங்குது போல இருக்கு சாதுவா? ஐயோ கவனம் என்ன கரண்ட் இல்லாமல் இல்லை நிப்பாட்டியா என்னண்ணா?
இது இது புலாக்கு தான் நிப்பாடிக்கல.
ஆ ஆ
இது தூக்கு. இதில் கை போடாதுங்க நீங்களா. இது போடுறதுக்கா இருக்காவிட்டா சரி, மற்ற வேற ஒன்றும் ஜாயின் இல்லையா?
ம் ம் கீழே கொஞ்சம் பதிச்சு போட்டு தூக்கலாம் போல இருக்கு. கொஞ்சம் பதிங்க கொஞ்சம் கீழே. எப்படி
அது இந்த முன் முண்டு
முறிஞ்சிட்டு அது உன் கீழே.
இல்லை இல்லை.
இல்லையா இதோட கொண்டாந்து அடிச்சு விட்டுதான்டா இருக்கு. பிச்சை எடுத்து போட்டு நாங்கள் எல்லாத்தையும் கவனமா.
சரி, பார்த்து வேலை செய்வோம்.
வயிற்றுல கம்பி
ஆ வயிற்றுல கம்பி விட்டு கீழே கீழே பாதிக்கிட்டா கீழே பாதி கீழே பாதி. யாருக்கு வேலையை காட்டுறீங்க? ஆ இதான் நம்ம கிண்டி மண்ணை கிண்டி விட்டு தெரியும். அங்கே இது வந்து என்ன கல்ல கல்லா வருது என்ன கிண்ட கிண்டா அப்படி கல்ல வருது. இங்கே இருக்கும் அப்படி காட்டுங்க.
கல்லாலி போட்டோம் இருட்டு இதில் கிண்ட கூட.
என்னண்டு ஃபுல்லாக கல் அச்சுவேலி பக்கம் தானே?
கதைக்க விடுங்க, அவன் கதை.
ம் ஓ சரியா, காய கொஞ்சம் கொஞ்சம் காய கட்டுமா. மேசன் வந்து சாப்பிட்றாரு. சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாம் தொடருவோமா? ஓகே, பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே வந்து வேலை நடக்குது. அதே சமயம் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஐயா அந்த பில் எவ்வளோ ஐயா?
இது முப்பது அஞ்சூறு.
முப்பது அஞ்சூறு என்ன ஐயா? பாருங்கோ அஞ்சூறு அப்படிங்க. அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது.
ம் ஆ அஞ்சூறுரூவா.
சரியா? முப்பதாயிரத்தி அஞ்சூறு. ஓகே, பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்தி அஞ்சூறுரூவா வந்து பில் வந்து முடிஞ்சுது. அதே சமயம் வந்து நம்ம நாங்கள் மரக்கால வேலை நடக்கும். மரக்கால இங்கே மரக்காலையில் இங்கே ஒன்றும் இல்லைண்ணே ஐயா, சீட்டு ஒன்றும் இல்லைண்ணே.
இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை, அங்கே போகணும்.
ஓகே, நாங்கள் இனிமேல் அங்கே தான் வாங்கணும். ஓகே, நாங்கள் அதையும் வந்து தொடர்ச்சியாக அடுத்த கட்ட வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, இதோட வந்து நாங்கள் எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற அதில் இருக்கிற அதில் இருக்கிற ஐயாவுக்கு பல்லு கோதி.
ம்
ஓகே, அதில் இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே வரேன். என்ன பல்லு கோதி ஐயா?
ஓ ஏய் இப்போ ஒரு மருந்து தான் போட்டிருக்கேன்.
பல்லு பிடுங்கியாச்சு. ஆமாம் சரி சரி ஐயா பிடுங்கிடுவோம், வயசு வந்துட்டு தானே.
பார்ப்போம், அதை போட்டு பார்ப்போம். ஏய் இப்போ ரஜ்ஜி கிடைக்கிறா, ரஜ்ஜி சாப்பிடுறா.
ஆ ரஜ்ஜி சாப்பிடல, அது விளைச்சி போடுமே.
ம்.
சாப்பிட்ற வேலை செய்கிற சாப்பிட்றது தானே ஐயா. சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.